ஹாய் விவோஸ், அடுத்ததான் சின்ன மருமகள்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஈஸ்வரி வந்து தமிழை பற்றி விசாரிக்கிறதுக்காக டாக்டர்கிட்ட போகிறாங்க இல்லையா? ஆனால் டாக்டரை வந்துட்டு ஈஸ்வரி நினச்ச மாதிரி சொல்லாமல் குழந்தை நல்லா இருக்குன்னு சொல்லவும் ஈஸ்வரிக்கு அதிர்ச்சி ஆகிருது. ஈஸ்வரி சித்ரா வீட்டுக்கு வந்துட்டு சாவித்திரியை பார்த்து பேசுகிறாங்க. அத்தாச்சி, உங்களுக்கு ஒன்று தெரியுமா? நான் இப்போதான் போய் டாக்டரை பார்த்துட்டு வந்தேன் அத்தாச்சி. அவங்க சொல்லிட்டாங்க இந்த தமிழோட குழந்தை நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி நடந்த விஷயத்த சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு தாமரைக்கும் சாவித்திரிக்கும் அதிர்ச்சி ஆயிருது. என்ன மதனி சொல்றீங்க? அவ குழந்தைய வச்சு எப்படியாவது வீட்டுக்குள்ள வரலான்னு பார்த்துக்கிட்டு இருக்கா. இது அவளுக்கு ஒரு பெரிய சாக்கா போச்சு. நான் கூட இவ குழந்தை களைஞ்சிருக்கும்னு நினைச்சேன். அந்த மாதிரி தான் மோகனாவும் அன்னைக்கு வந்துட்டு தயங்கி தயங்கி பேசுனாங்க. இப்ப பார்த்தா இவ குழந்தை நல்லா இருக்குன்னு சொல்றீங்களே அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரியும் புலம்பிக்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் தாமரை சொல்றாங்க, இவளை நம்ம சும்மா விடக்கூடாது, இவளுக்கு ஒரு முடிவு கட்டியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரியும் சொல்றாங்க. ஈஸ்வரி சரி நம்ம பொறுமையா பாத்துக்கிறலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரியும் சித்ராவும் போனதுக்கு அப்புறம் இந்த தாமரை வந்துட்டு திரும்பவும் சாவித்திரி கூட சேர்ந்து பிளான் பண்றாங்க. அம்மா, இவளோட குழந்தைய கலைச்சா மட்டும்தான் இவளை வந்து ஒரு வழியா நம்ம வீட்டை விட்டு விரட்ட முடியும். இவ குழந்தை வயித்துல வளர்ற வரைக்கும் இவ சேது மாமா வாழ்க்கையில இருந்து போக மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு தாமரை என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு கருவு கலைக்கிற மாத்திரை எடுத்துட்டு வந்துட்டு இதை வந்துட்டு நம்ம தமிழுக்கு எப்படியாவது கொடுக்கணும், இதை கொடுத்தோம்னா அவ குழந்தை களைஞ்சிரும், அவளும் இந்த வீட்டை விட்டு போயிருவா அப்படின்னு சொல்லிட்டு தாமரை வந்துட்டு பிளானை போடுது. திடீர்னு பாட்டி வந்துட்டு மோகனா கிட்ட சொல்றாங்க, மோகனா தமிழ் வந்து வயிற்று வலிக்குதுன்னு சொன்னுச்சு, அந்த பிள்ளைக்கு கொஞ்சம் கசாயம் போடு அப்படின்னு சொல்லவும் மோகனாவும் சரிங்கத்த அப்படின்னு சொல்லிட்டு கசாயம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்பையின்னு பார்த்துட்டு ஊடால வந்துட்டு இந்த தாமரை வந்துட்டு கசாயத்துல மாத்திரையை கலந்துருது, கருவை கலைக்கிற மாத்திரைய. இதை மோகன் கவனிக்காம அப்படியே போயிட்டு தமிழுக்கு கொடுத்துட்றாங்க. தமிழும் நம்பி அதை குடிச்சிடுறாங்க. இதை குடிச்சதுமே தமிழுக்கு கொஞ்சம் வயிறு வலிக்கிற மாதிரி இருக்கு. தமிழ் நினைச்சுக்கிறாங்க நம்ம தலைக்கு குளிச்சதுனாலதான் நமக்கு வயிறு வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுக்கிறாங்க. இதுதான் அடுத்தடுத்து நடக்க போகுது. ஓகே விவோஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.